இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம இந்த இயந்திர அறிவியல் உலகமே நமக்கு அச்சுறுத்துது. இதில் வெளிப்படுகிற குப்பைகளும் நம்மளை அச்சுறுத்திக்கிட்டு இருக்குது. பிளாஸ்டிக் கழிவுகள், எலக்ட்ரானிக் குப்பைகள், எலக்ட்ரானிக் சாதனங்கள் அதெல்லாம் போச்சுன்னா அவ்வளோதான், அது குப்பை. ஆனால் இப்படி இதெல்லாம் ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப அச்சமாக மறுசுழற்சி செய்ய முடியாத பிளாஸ்டிக் கழிவுகள் பார்த்திங்கன்னா அந்த காலத்துலலாம் நம்ம வந்து வீட்டுக்கு வீடு உரக்கிடங்கு வச்சுருப்பாங்க. ஒரு உரக்கிடங்கே பெருசாக இருக்கும். ஒவ்வொரு வீட்டுக்கும் குப்பை தொட்டியெல்லாம் வச்சுருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு வீடும் ஒரு உரக்கிடங்கு வச்சுருப்பாங்க. அந்த உரத்தை கூட ஒரு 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 வருஷத்துக்கு ஒரு முறை அதை வந்து விவசாய நிலத்தில் போடுவாங்க. அதுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். தினசரி இந்த அடுப்பு சாம்பலை வந்து இந்த அடுப்பு எரித்து போக மீதி சாம்பலை அந்த குப்பை கிடங்குல போடுவாங்க. இப்படி வீட்டுக்கு வீடு ஒரு குப்பை இருக்கும், குப்பை கிடங்கு இருக்கும். இது எங்கே குப்பை கிடங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கே குப்பை கிடங்கு, இது உங்களுடைய குப்பை கிடங்கு அப்படி அதுக்கே ஒரு மதிப்பு இருக்கும், ஒரு மரியாதை இருக்கும். அது மதிப்புங்கிறது என்னது? அது பயன்படுத்தலாம், அது வேலை, அது வந்து வீணானது கிடையாது. அதை வந்து விவசாய நிலங்களுக்கு போடுவாங்க. அதில் வந்து நம்ம அடுப்பெரிச்ச கரித்தூள்லாம் இருக்கும். அதில் வந்து அது ஒரு கார்பன். அப்போ அதில் வந்து ஒரு நமக்கு ஒரு நன்மை. இன்றைக்கி பார்த்தா பிளாஸ்டிக் குப்பைகள், எலக்ட்ரானிக் குப்பைகள், இப்படி நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட குப்பைகள் பெருகிட்டே போய்ட்டு பெரிய பெரிய பிரச்சனையாக இதெல்லாம் இப்படி இந்த வீட்டுக்கு. அப்போ ஏதோ ஒரு இதெல்லாம் ஒரு உற்பத்தி தானே. யாரோ உழைச்சி பொறுப்பாக உழைச்சி நம்மக்கிட்ட கொடுத்துக்கிறாங்க, நம்ம பயன்படுத்தி அதை மீதி போக குப்பையாக நம்ம போடுறோம். பயன்படுத்துகிற அப்போது எந்த அளவுக்கு பாருங்கள், அந்த குப்பைகளோட தன்மை பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கும். இதில் இன்னொன்று, மக்கும் குப்பைகள், மக்காத குப்பைகள், இதெல்லாம் வந்து சரியாக தரம் பிரித்து எடுக்கணும். பிரித்து எடுக்கலைன்னா இது மிகப்பெரிய ஆபத்து. பிரித்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். குப்பையில் போயிட்டு நீங்கள் இது பிளாஸ்டிக் தனி, இது மக்கும் குப்பை தனி, மக்காத குப்பை தனி, தனித்தனியாக பிரித்து எடுக்க முடியுமா? மக்களே அந்தந்த குப்பை தொட்டியை போடணும். இது மக்கிற குப்பை, மக்களுக்கே அப்படி ஒரு பொறுப்பு இருக்கணும், மக்களுக்கே அந்த அறிவு இருக்கணும். இவங்க வந்து எல்லாருமே வீட்டுக்கு வீடு குப்பையை மொத்தமாக போட்டுடுறாங்க. அப்புறம் யாரோ ஒரு 10 பேர் சேர்ந்து இந்த துப்புரவு பணியாளர்கள் தனித்தனியாக பிரிச்சுக்கிட்டு இருப்பாங்களா? அது அதாவது ஒரு லட்சக்கணக்கான ஒரு நகரம் இருக்குது, ஒரு லட்சக்கணக்கான மக்கள் அங்கே வசிக்கிறாங்க. அவங்க எல்லாருமே எல்லா குப்பையும் ஒன்றா சேர்த்து குப்பை தொட்டியில் போடுறாங்க. அந்த நகரத்தில் துப்புரவு பணியாளர்களாக எத்தனை பேர் வேலை பார்ப்பாங்க? ஒரு 100 பேர் வேலை பார்ப்பாங்களா? லட்சக்கணக்கான பேர் போடுற குப்பையை இவங்க 100 பேர் எப்படி தரம் பிரிக்க முடியும்? அப்போ மக்கள், லட்சக்கணக்கான மக்களே தரம் பிரித்து போட்டுட்டா முடிஞ்சு போச்சு. அவங்கவுங்க வீட்டு குப்பையை தரம் பிரித்து போட்டுட்டா அந்த துப்புரவு பணியாளர்களோட வேலை எளிதாகும். அப்போ எல்லா சுமையும் ஒரு 100 பேர் மேலே நம்ம 100 துப்புரவு பணியாளர்கள், இது உங்கள் பொறுப்பு, நாங்கள் மொத்தமாக தான் போடுவோம், எங்களுக்கு வந்து நிறைய வேலை இருக்குது, இது உங்களுடைய வேலை, நாங்கள் வந்து மக்கிற குப்பை, பிளாஸ்டிக் குப்பை, எலக்ட்ரானிக் குப்பை, அப்புறம் சமையல் குப்பை, பசுமை குப்பை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மொத்தமாக போடுவோம், நீங்கள் பிரிச்சுக்கோங்க அப்படின்னு போடும்போது அந்த 100 பேரால் 100 துப்புரவு பணியாளரால் எப்படி அதை தரம் பிரிக்க முடியும்? அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அவங்க வந்து அந்த வேலையை சரியாக செய்ய முடியாது. மொத்தமாக போட்டு மக்கிற குப்பை, மக்காத குப்பை எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்துருவாங்க. அரைச்சி எடுத்து சரியாக தரம் பிரிக்க முடியாதப்போ அதில் ஒரு பிளாஸ்டிக் குப்பையும் இருக்கும், ஒரு மக்கிற குப்பை, பசுமை குப்பைகள்லாம் இருக்கும். அப்போது காய்கறிகள், கீரைகள் அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாஸ்டிக் கழிவு கூட கலந்துருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து சரியாக தரம் பிரிக்கப்படாமல் அந்த பசுமை குப்பைகளை வந்து அரைப்பாங்க. இந்த சமையல் கழிவுகள், உணவு கழிவுகள் அதெல்லாம் அரைச்சி அது விவசாய நிலங்களில் போடுவாங்க. அதுக்கு அந்த அரைக்கும் போது அதுக்கு இடையில கிடக்கிற இந்த பிளாஸ்டிக் கழிவுகளும் சேர்ந்து அரைஞ்சி பிளாஸ்டிக் துகள்களாக மாறி விவசாய நிலத்தில் கொட்டப்படும். விவசாய நிலத்தில் கொட்டப்படுகிற அந்த நுண்ணிய துகள்களாக அந்த பிளாஸ்டிக் கழிவுகள் மாறி விவசாய நிலத்தில் கலந்து விவசாய நிலத்தில் கொட்டப்படும் போது அது நிலத்தடி நீரோடு கலக்கும். தண்ணி, குளம், நீர் ஆதாரம், அது நிலத்தடி நீரோடு கலந்து அந்த பிளாஸ்டிக் துகள்கள், நுண்ணிய துகள்கள் அது நம்முடைய குடிநீரிலும் வரும். நம்ம குடிக்கிற தண்ணீரில் கூட அந்த பிளாஸ்டிக் துகள்கள் இருக்கும். ரொம்ப நுண்ணிய துகள்கள் வந்து அப்போ நம்ம இன்றைக்கி பிளாஸ்டிக் கழிவுகளையும் சேர்த்து தான் குடிச்சிக்கிட்டு இருக்கோம். நம்முடைய உணவுகளில் அந்த பிளாஸ்டிக் கழிவு இருக்கும், அந்த காற்றுல இருக்கும், காற்றுல வந்து பிளாஸ்டிக் கழிவு இருக்கும். இப்படி வந்து அந்த குப்பைகள் வந்து குப்பைகளை இன்றைக்கி வந்து அச்சுறுத்துகிற ஒரு காற்று மாசுபாடு, அப்புறம் வந்து நில மாசுபாடு. அதனால் ரொம்ப இயந்திர அறிவியல் உலகம், இந்த இயந்திர அறிவியல் உலகம் ரொம்ப அச்சுறுத்தலானது. இதிலெல்லாம் வாழவே முடியாது, வாழ முடியாது, சாகடிக்கக்கூடிய ஒரு உலகம். இந்த உலகம் நம்மை சாகடித்து விடும். இந்த உலகம் மட்டும் கிடையாது, இந்த உலகத்திலிருந்து வெளியேற்றப்படுகிற குப்பைகளுக்கு கூட நம்மை சாகடிக்கிற குணம் உண்டு என்பதுதான் இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது. நம்ம வெளியேற்றுகிற அந்த பிளாஸ்டிக் கழிவுகள், அப்புறம் எலக்ட்ரானிக் கழிவுகள், இதெல்லாம் வந்து செதஞ்சி செதஞ்சி நுண்ணிய துகள்களாக மாறி அல்லது வந்து துப்புரவு பணி நிலை அந்த அவங்க வந்து அரைக்கும்போது, மக்கிற குப்பையை அரைக்கும்போது, மக்குகின்ற குப்பையை அரைக்கும்போது அதுக்கிடையில் கிடக்கிற பிளாஸ்டிக்கு அதையும் சேர்த்து அரைச்சிருவாங்க. அதை சேர்த்து அரைக்கும்போது அதெல்லாம் பார்த்திங்கன்னா நீர்நிலைகளில் அரைச்சி விளை நிலங்களில் போடுவாங்க. பெரிய மழை வெள்ளம் வரும்போது அந்த நீர் வந்து நீர்நிலைகளோடு கலக்கும். நீர்நிலைகள் வந்து இப்போ பெரிய வீராணம் ஏரியிலேருந்து குடிநீர் வழங்கப்படுகிறது. அப்போ அந்த நீர்நிலைகளில் வந்து நீரோடைகள் மூலமாக நீர்நிலைகளில் தண்ணி போகுது. இப்போ காவிரி ஆறுனா அதில் நிலத்தில் உள்ள தண்ணியெல்லாம் மழை பெய்யும்போது அந்த தண்ணி வந்து அந்த காவிரி ஆற்றோட கலக்கும். அப்போ அந்த நீர், அந்த நிலத்தில் உள்ள பிளாஸ்டிக் கழிவுகள், சிதைந்து போன சிதைந்து கொண்டிருக்கக்கூடிய கழிவுகள், அதாவது மக்காத கழிவுகள், இது எல்லாமே இந்த நீர்நிலைகளோடு கலந்து நமக்கு தண்ணி மாதிரி தான் தெரியும். அதுக்குள்ளே 1000 அதாவது பிளாஸ்டிக் கழிவுகள், எல்லா கழிவுகளும் அதில் இருக்கும். ரசாயன கழிவுகள், எல்லா கழிவும் இருக்கும். அதை தான் இவங்க சுத்திகரித்து பண்ணி நமக்கு குடிநீராக கொடுப்பாங்க. வீராண ஏரி தண்ணி எப்படி மெட்ராஸ் கொண்டு போய் கொடுக்குறாங்களோ அங்குள்ள மக்கள் குடிக்கிறாங்க. அது மாதிரி ஆற்று நீரை வந்து உலகம் முழுக்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி சுத்திகரிப்பு பண்ணி அப்புறம் மக்களுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கிடையில் எவ்வளோ கழிவுகள் இருக்கும், பிளாஸ்டிக் கழிவுகள் இருக்கும், ரசாயன கழிவுகள் இருக்கும். இந்த மாதிரி அப்போ எவ்வளோ ஆபத்து பாருங்கள். நம்ம மனித உடல் வந்து எந்த அளவுக்கு ஒரு அதுக்கு மனித உடலுக்கு எவ்வளோ ஆபத்து இருக்குது பாருங்கள். நம்ம ஒரு ஆபத்தான உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால் இந்த உலகம் விரைவில் முடிவுக்கு வருவது இயற்கையாகவே, நாமளாக முடிவுக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். நாமளாகவே ஒரு முடிவு கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். இயற்கையாகவே அது முடிவுக்கு வரப்போகுது.
இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது இயற்கையாகவே முடிவுக்கு வரப்போகிறது. அது நம்ம வரவேற்கக்கூடிய ஒரு நடைமுறை தான். இந்த இயந்திர அறிவியல் ஒரு 2040-ல் செயலிழக்க போதில்லை, அது வருந்துவதற்குரியதல்ல. அது வந்து வரவேற்கக்கூடியது, ரொம்ப அற்புதமான ஒரு முடிவு. அது இயற்கையே நமக்கு அளித்த ஒரு பரிசு அப்படின்னு தான் சொல்லணும். அது எதனால் ஏற்படுகிறது என்றால் மனதின் செயல்பாடு. மனது இப்போ மனசில் வந்து எண்ணங்கள், கனவுகள், நினைவுகள், யோசனைகள், கற்பனைகள்லாம் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது, அப்படி தானே? அப்போ அது இனிமேல் வராது, அப்படி வர வேண்டிய அவசியமும் இல்லை, தேவையில்லாமல் அது வந்துட்டுருக்கு. அப்போ வந்து அதே நேரத்தில் மனம் என்கிற மனதின் செயல்பாடு நமக்கு தேவை. எண்ணங்கள், கனவுகள், நினைவுகள்லாம் வரணும். அதுக்காக ஓவராகவும் வர வேண்டிய, அளவுக்கு அதிகமாக வர வேண்டிய அவசியம் இல்லை. தேவையான அளவுக்கு வந்தால் போதும். அதுதான் வந்து அந்த மாற்றம் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் இது 2040-ல் செயலிழப்பதற்கு காரணமாக அமைகிறது. அதனால் அது ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இந்த இயந்திர அறிவியல் உலகம் அழிந்து போவது என்பது வரவேற்கக்கூடிய மக்களின் உள்ளுணர்வு, அது எதிர்பார்ப்பு, உள்ளுணர்வின் எதிர்பார்ப்பாக அது இருக்கிறது என்பதுதான் உண்மை. மக்களே நினைக்கிறாங்க இந்த உலகம் அழியணும், புலம்புறாங்க, கதறாங்க, என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு சொல்லி எல்லாருமே புலம்புறதை நம்ம பார்க்க முடியும். அதே நேரத்தில் அப்போ அந்த புலம்பல்கள், மக்களோட எதிர்பார்ப்பு, இது எல்லாம் சேர்ந்து தான் இயற்கை நமக்கு ஒரு பரிசாக நமக்கு அதை தந்திருக்கிறது. எதிர்வரும் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை நமக்கு பரிசாக அது தருகிறது. இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கையை ஒரு அனுபவமாக நம்ம அதை பெருமையாக கருதலாம். ஒரு அனுபவம், ஒரு மோசமான ஒரு அனுபவம். நாம் வந்து ஒரு தப்பு செஞ்சால் தான் நல்லதை கற்றுக்க முடியும். சரியானவற்றை கற்றுக்கொள்ள தவறுகள் செய்தாக வேண்டும். அப்படி தான் ஒரு தவறான ஒரு அனுபவம், ஒரு மோசமான ஒரு அனுபவம், எப்படி வாழக்கூடாது எப்படி வாழக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வதற்காகவும், எப்படி வாழ வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்திற்கும் அந்த மாதிரி அந்த மோசமான அனுபவம் நமக்கு தேவைப்படுகிறது. அந்த வகையில் தான் நம்ம மோசமான ஒரு அனுபவத்தையும் நாம் சந்திப்பதற்கு துணி உடையவர்களாக நாம் இருக்கிறோம். நமக்கு அந்த வீரம் இருக்கிறது. அதுக்காக அதே வாழ்க்கை முறையை நம்மளால் ஏற்றுக்க முடியாது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது ஒரு மோசமான அனுபவம். ஆனால் இது ஒரு சரியான ஒன்றை கற்றுக்கொள்வதற்காக நமக்கு இந்த மோசமான அனுபவம் நாம் சந்திக்கின்றோம். அதுதான் நமக்கு பெருமையை தவிர, இதுதான் மனித வாழ்க்கை முறை, இதுதான் உன்னுடைய தலைவிதினா கண்டிப்பாக அதை நம்மளால் ஏற்றுக்க முடியாது. அதனால் வந்து ஏற்றுக்க முடியாதுங்கிறனால தான் 2040ஓட இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்கிறது. அதன் பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை அது வந்து கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. அதில் எந்த ஆபத்தும் கிடையாது. எந்த ஆபத்தும் இல்லைன்னா பெரிய ஆபத்துகள்லாம் கிடையாது. சிறிய ஆபத்துகள் இருக்கும். அதனால் அது ஒன்றும் தவிர்க்க, அது வந்து மனித உயிரினங்களோட வாழ்க்கையில் தவிர்க்க முடியும். முற்றிலும் ஒரு பாதுகாப்பான உலகம்தான் அது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை என்பது 2040க்கு வரப்போகிற அந்த வாழ்க்கை என்பது ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை.